கல்வி இல்லத்தில் துவங்குகிறது. வீட்டில தான் பிள்ளையோட கல்வி தொடங்கணும். வீடு தான் குழந்தையோட முதல் பள்ளி. இங்க பிள்ளை தன் பெற்றோர்களை ஆசிரியர்களாக கொண்டு தன் வாழ்க்கைக்கு தேவையான பாடங்களை கற்றுக்கொள்கிறான். மதிப்பு, கீழ்ப்படிதல், தேவபக்தி, சுய கட்டுப்பாடு ஆகியன முக்கிய பாடங்களாக இங்க இருக்குது. நன்மைக்கோ தீமைக்கோ ஏதுவான வல்லமையா குடும்பத்தின் தாக்கம் இருக்குது. இந்த தாக்கம் வெளிப்படையாக தெரியலைனாலும் நீதிக்கும் சத்தியத்திற்கும் ஏதுவான பெரிய வல்லமையாக இது செயல்படலாம். இங்க பிள்ளை சரியா வழிநடத்தப்படலைன்னா பிற்காலத்துல சாத்தான் தவறானவைகளை கற்றுக் கொடுத்து விடுவான். இல்லம் ஒரு பள்ளியை போல செயல்பட்டு பிள்ளைகளுக்கு சரியான கல்வியை கொடுப்பது எவ்வளவு முக்கியமானதாக இருக்குதுன்னு பாத்தீங்களா?